அனுராவாலோ அல்லது இலங்கை எந்த ஆட்சிக்காரர் ஆண்டாலோ செம்மணி புதைகுழிக்கு புதைக்கப்பட்ட அந்த உண்மைகளுக்கு நீதியை வழங்குவது எந்த அரசாலும் முடியாது. தமிழ்நாட்டை ஆளப்போவேன், ஆளுவேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற விஜயை போன்ற பொறுப்பில்லாத நடிகர்களுக்கும் அவர் கூறிய பதில் ஒரு இறுக்கமான பதிலாக இருக்கிறது. கச்சை தீவை அனுரா விட்டு கொடுக்காமல் இருப்பது இலங்கை சிங்களவர்களுக்காகவோ இஸ்லாமியர்களுக்காகவோ அல்ல. வடமாகாணத்துக்கு அருகிலே இருக்கின்ற அந்த மீனவ குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் கெட்டுப்போகக்கூடாது என்ற ஓர் அரிய நோக்கமும் ஜனாதிபதி அனுரா அவன் ஜனாதிபதி அல்ல, அவன் ஒரு போராளி. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றேன். இலங்கையின் சிறப்பு செய்தி என்று கூறுவதை விட சிறப்புக்கு சிறப்பு செய்தியாக இருக்கிறது. இன்று 5/9/2025 இலங்கையிலே ஒரு பாட்டாளி கட்சி செவ்வுடியோடு தெரு தெருவாக நின்று மக்களுக்காகவும் பாட்டாளிகளுக்காகவும் எந்தவித தன்னல நோக்கம் இல்லாமல் பாடுபட்ட, பல ஆண்டுகளாக பாடுபட்டு மக்களின் ஆணையால் ஆட்சியை கைப்பற்றிய என்பதை விட மக்கள் தங்களுடைய மனதிலே இவர்களை கைப்பற்றி சிம்மாசனம் இருத்தி வைத்திருக்கிறார்கள் என்பது, அதுவும் அனுராவை தலைவராக வைத்து சிம்மாசனத்தை இருத்தி வைத்திருக்கிறார்கள் என்று கூறுவதில் Lanka4 ஊடகம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. காரணம், நாங்கள் வந்து நடந்து வந்த இடுக்குகளிலே நடைபெற்ற ஆட்சிகள், ஆட்சியை ஆண்டவர்கள் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த ஆட்சியை போன்று சிறுபான்மை இனத்திற்கும் பெரும்பான்மை இனத்திற்கும் பொதுவாக நின்று ஒற்றை கண்ணை மூடி நீதி கூறாமல் இரண்டு கண்ணையும் திறந்து நீதியை கூறிக்கொண்டிருக்கின்ற அந்த அனுரா NPP அரசு இப்பொழுது தன்னுடைய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறது, ஆரம்பித்திருக்கிறது. அதற்காக கடுகதி வேகத்தில் அல்ல, அதற்காக ஆமை வேகத்தில் இல்லாமலும் அவர்கள் தங்களுடைய சேவைகளை பாகுபாடு பார்க்காமல் செய்து கொண்டிருப்பதற்கு ஒரு வெற்றியாக ஒரு வருட வெற்றியை இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதற்கு Lanka4 ஊடகமும் வாழ்த்து தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறது. காரணம், பாட்டாளிகளோடு பாட்டாளி மக்களோடு நடுத்தர வர்க்கம் கீழ்த்தர வர்க்கத்தோடு இணைந்து நிற்கின்ற அவர்களுடைய அருமையையும் பெருமையையும் புரிந்த அவர்களுக்காக பாடுபடுகின்ற ஊடகமாக Lanka4 ஊடகம் இருப்பதன் காரணத்தினால், அந்த கொள்கை எமக்கும் பொருந்துகின்ற காரணத்தினால் அவர்களை நாங்கள் வாழ்த்துவதில் பெருமைப்படுகின்றோம். இங்கே அந்த கட்சி இந்த கட்சி, அவர் இவர், நாமல் ராஜபக்ச அல்லது கோத்தபாய ரணில் அல்லது தமிழ் கட்சிகள் என்று இல்லாமல், அவர்கள் மீதும் நாங்கள் எந்தவித துவேசப்பாடும் இல்லாமல் அவர்களால் முடியாத விடயங்களை கூட இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்வார்கள். அதிலே முக்கியமான ஒரு விடயம், இளைஞர்களை கொல்லுகின்ற, இளைஞர்களுடைய வாழ்க்கையை கொல்லுகின்ற, இளைஞர்களுடைய குடும்பத்தை பிரிக்கின்ற, அவர்களின் கல்வியை குழப்புகின்ற, அப்படி இளைஞர்களுடைய எதிர்காலத்தை கொள்கின்ற அந்த போதைக்கு போதையாக இருக்கின்ற தாதாவாக இருந்த அந்த பாதாள உலக குழுவை அடக்கி வைத்திருக்கிறார்கள். நாடு கடந்தும் அவர்கள் விட்ட சவாலையும் தாண்டி இலங்கை புலனாய்வுத்துறை போய் கைது செய்து கொண்டு வந்து அவர்கள், அதாவது அந்த போதைக்கு ஒரு சாவு மணி அடிப்பதற்கு அவர்கள் தயாராகி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த போதை கலாச்சாரம், அந்த துப்பாக்கி கலாச்சாரம், அந்த கடத்தல் கலாச்சாரம் மற்றும் லஞ்சம் ஊழல் என்கின்ற இந்த கலாச்சாரங்களை புதைத்து எரித்து அந்த சாம்பலை புதைத்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே யதார்த்தமாகவும் அவர்கள் வென்றதன் பிற்பாடு நடைபெற்ற விடயங்கள், அது சிறுபான்மையினத்துக்காக இருக்கலாம், பெரும்பான்மை இனத்துக்காக இருக்கலாம், செம்மணி புதைகுழி விவகாரமாக இருக்கலாம், போதைப் பொருளை அடக்குகின்ற விவகாரங்களாக இருக்கலாம், போலீஸ் அதிகாரிகள், அதுவும் உயர் அதிகாரிகள் துஷ்பிரயோகம் செய்த பாதாள உலக குழுவுக்கு ஆதரவு செலுத்திய பழைய ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு பின்னால் இருந்து கைகட்டி தங்களுடைய பணத்தை சம்பாதித்த அவர்களை கைது செய்து குற்றத்தை உடனடியாக அவர்களுடைய குற்றத்தை நிரூபித்து அவர்களுக்கு தண்டனை கொடுத்து, அதை விட ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆண்ட ஒருவர் பழம் பெரும் அரசியல்வாதி, அவரையே கைது செய்து அடைப்பதற்கு முயற்சி செய்து அவரை குற்றவாளியா இல்லையா என்பதை அழைத்து விசாரித்து அவரை ஒரு உலுப்பு உலுக்கியதை வைத்து அவருக்கு பின்னாலும் கீழேயும் இருந்த அரசியல்வாதிகள் நடுக்கத்தில் இருக்கிறார்கள் என்பதையும், அதனை செய்வதற்கு ஒரு கிக், ஒரு தில் வேண்டும், அதுக்கு ஒரு மன துணிவு வேண்டும். ஆம், ஜனாதிபதி அனுரா அவன் ஜனாதிபதி அல்ல, அவன் ஒரு போராளி என்று Lanka4னுடைய அந்த வாசகத்துக்கு இணங்க அந்த அவருடைய வேட்டைகள் நடவடிக்கைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தமிழர்களுடைய காணி விடுவிப்பாக இருக்கட்டும், ஊழல் செய்கின்ற அதிகாரிகளாக இருக்கட்டும், ஊழல் செய்கின்ற அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இவர்களை போட்டு ஒரு கரை பார்த்து கொண்டிருக்கின்ற அனுராவிற்கும் அந்த NPP அரசுக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே NPP கட்சியையும் அனுரா என்ற இலங்கையை ஆண்டு கொண்டிருக்கின்ற அந்த போராளிக்கும் நிச்சயமாக Lanka4 ஊடகம் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றது. தொடர்ந்தும் கடுகதி வேகம் இல்லாமல் முடிந்த விடயங்களை இலங்கை சட்டத்துக்கு உட்பட்டு அனைத்து மதங்களுக்கும் அனைத்து இனங்களுக்கும் அனைத்து மொழி பேசுகின்றவர்களுக்கும் சரியான சேவையை ஆற்ற வேண்டும் என்றும், அதே வேளையிலே அனுராவுக்கு கீழே இருக்கின்ற அமைச்சர்களாக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அவர்களும் பொறுப்போடு நாட்டினுடைய முன்னேற்றத்தை பொறுத்து இங்கே இந்த 5ஆம் திகதி 9ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு இந்த ஒரு வருட பூர்த்தியை போல் 10 வருடம் குறைந்தது பூர்த்தி செய்ய வேண்டும் என்று Lanka4 ஊடகம் வாழ்த்தி மகிழ்கிறது. அதே வேளையிலே கச்சை தீவிற்கு சென்று வந்த அனுராவிற்கு உண்மையிலேயே நாங்கள் வாழ்த்து கூற வேண்டும். என்னை பொறுத்தவரையிலே இதுவரை காலமும் எந்த ஒரு ஜனாதிபதியும் எடுத்த எடுப்பிலே யாழ்ப்பாணத்திற்கு வருகின்ற பொழுதோ அல்லது ஏதாவது ஒரு விடயத்துக்கு வருகின்ற பொழுது கச்சதீவுக்கு செல்லாமல் வந்திருக்கிறார்கள். ஆனால் அங்கே சென்று அவர் கடல் தொழில் அமைச்சரோடு இருந்து அதை ஒரு உல்லாச பிரயாண துறையாக மாற்றுவதற்கும் இலங்கை வருமானத்திற்கும் வடமாகாணத்து மக்களிற்குமாக அந்த திட்டத்தை வகுத்ததற்கும் நாங்கள் வாழ்த்து கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே கச்சை தீவை அனுரா விட்டு கொடுக்காமல் இருப்பது இலங்கை சிங்களவர்களுக்காகவோ இஸ்லாமியர்களுக்காகவோ அல்ல. வடமாகாணத்துக்கு அருகிலே இருக்கின்ற அந்த மீனவ குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் கெட்டுப்போகக்கூடாது என்ற ஓர் அரிய நோக்கமும் அதிலே ஒளிந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டை ஆளப்போவேன் ஆளுவேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற விஜயை போன்ற பொறுப்பில்லாத நடிகர்களுக்கும் அவர் கூறிய பதில் ஒரு இறுக்கமான பதிலாக இருக்கிறது. சிறிய நாடு என்பதனால் அவர்கள் எங்கள் மீது தலையிலே ஏறி குட்டுகின்ற விடயத்தை கண்டு அதன் பிற்பாடு அதற்காகத்தான் பதிலடி கொடுப்பதற்காக அவர் கச்சைதீவிற்கு திடீரென சென்று அந்த அறிக்கையையும் விட்டிருக்கிறார். அது நிச்சயமாக இலங்கையிலே இருக்கின்ற வடமாகாணத்தில் இருக்கின்ற அந்த மீனவர்களுக்குத்தான் சாதகம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே அவர் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் இது தமிழர்களுக்கான ஒரு விடயம் என்று தட்டி கழித்து விடாமல் அதனை அவர் செய்திருக்கின்றது. அந்த போய் வந்து அந்த ஒரு பதிலை கூறாமல் கூறியிருக்கின்ற அந்த விடயத்தையும் அந்த பதிலுக்கும் Lanka4 ஊடகம் வாழ்த்து தெரிவிக்கிறது, நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறது, நன்றி கூறுகின்றோம். அதே வேளையிலே அந்த மீனவர்களுடைய வாழ்வாதாரம் அதாவது கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்ற ஓர் அரிய நோக்கம் அவருக்கு இருப்பதையும் நாங்கள் மறைமுகமாக பார்க்கின்றோம். அதே வேளையிலே ஒரு உல்லாச பிரியான துறையாக அதனை மாற்றுகின்ற காரணத்தினால் அந்த கடல் கடந்து மீன் பிடிக்கின்ற அந்த இந்திய கள்ளக்கடத்தல் மீன்பிடிகாரர்கள் அவர்களுக்கும் ஒரு பய பீதியை ஏற்படுத்தி இருக்கும். அந்த வகையிலே பாதுகாப்பும் அங்கே பலப்படுத்தப்படுகின்ற காரணத்தினால் ஒரு உல்லாச பிரயாணத்துறை நடுக்கடலிலே இருக்கின்ற பொழுது பாதுகாப்பும் நிச்சயமாக பலப்படுத்தப்படும். அந்த பலப்படுத்தப்படுகின்ற பாதுகாப்பை தாண்டி இந்திய மீனவர்கள் கூட அங்கே அருகிலே வந்து மீன் பிடிப்பதை மறைமுகமாக தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை அனுரா கூட தூர பார்வையில் பார்த்ததன் காரணத்தினால் தான் அதனை ஒரு உல்லாச பிரயாண துறையாக மாற்றுவதற்கும் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்போவதாக அறிக்கைகள் கூறுகின்றன, ஊடகங்கள் கூறுகின்றன. அவர் கூறியதை கூறியிருக்கிறார்கள். நிச்சயமாக அந்த வகையிலே இந்த ஒரு வருட பூர்த்தியிலே இவர் செய்த அரிய சேவைகள், நாட்டு மக்களுக்கு பாகுபாடு இல்லாமல் செய்த சேவைகளையும் நாங்கள் பாராட்டக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே யாழ்ப்பாணத்துக்கு வந்த அனுரா ஏன் செம்மணியை தாண்டி சென்றிருக்கிறார், செம்மணி புதைகுழியை ஏன் சென்று பார்க்கவில்லை என்று ஊடகங்களும் ஒரு சில தன்னல அரசியல்வாதிகளும் ஒரு தூர நோக்கில்லாமல் ஒரு மடமைத்தனமான ஒரு கருத்தை தெரிவித்திருப்பதை Lanka4 ஊடகம் உண்மையிலேயே கண்டிக்கிறது. காரணம் என்ன? அதாவது செம்மணி புதைகுழி அந்த நடைபெற்ற அந்த செம்மணி புதைகுழிக்கு அவர் விஜயம் செய்திருந்தால், அங்கே சென்றால் அவர் ஆளுகின்ற ஒரு இலங்கை ஜனாதிபதியாகவும் அந்த செம்மணி குற்றவாளிகளுடைய ஜனாதிபதியாகவும் அவர் இருந்திருப்பார். அந்த குற்றவாளிகள் யார் என்று கூறப்படுகிறது? அரச படைகள். அந்த அரச படைக்கு தலைவனாக இருக்கின்ற அவர் தற்கால சூழலிலே அங்கே நடைபெற்ற குற்றம் அரச படைகள்தான் செய்தது என்று இவரால் நிரூபிக்க முடியாது. தெரிந்தாலும் சம்மதிக்கவும் முடியாது, அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. காரணம், இலங்கை சூழல் இருக்கின்ற அரசாங்கங்கள் இருக்கின்ற, அதாவது அரசாங்கங்கள் ஆண்ட அரசாட்சி ஆண்ட இலங்கை ஆண்ட கட்சிகள், அந்த அரச அதிகாரிகள் மற்றும் குற்றம் செய்த அதிகாரிகள், அதே வேளையிலே இந்த அரசியல்வாதிகள், அவர்களுக்கு மத்தியிலே இவரால் குற்றம் சுமத்தி அரச படைகளுக்கு குற்றத்தை நிரூபித்து தண்டனையை கொடுக்க முடியாது. கொடுப்பாராக இருந்தால் அடுத்த நிமிஷம், அடுத்த நிமிடம் அனுராவினுடைய உயிருக்கு கூட ஆபத்தாக இருக்கலாம். தாங்கள் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக அரச படைகளோ அல்லது அந்த குற்றச் செயல்களுக்கு உறுதுணையாக இருந்த அப்பொழுது அரசாட்சி சென்ற அரசுகளோ சில வேளைகளில் அவருடைய உயிருக்கு கூட பாதகம் ஏற்படுத்தலாம். அந்த வகையிலே அவரால் நிச்சயமாக நீதி கூற முடியாது. அங்கே போகாமல் விட்டதன் காரணத்தினால் இது உலக அரங்கிலே நாங்கள் நீதி கேட்க வேண்டிய விடயம். அனுராவாலோ அல்லது இலங்கை எந்த ஆட்சிக்காரர் ஆண்டாலோ செம்மணி புதைகுழிக்கு, செம்மணி புதைகுழியிலே அங்கே புதைக்கப்பட்ட அந்த உண்மைகளுக்கு நீதியை வழங்குவது எந்த அரசாலும் முடியாது. ஒரு தமிழன் ஆண்டால் கூட முடியாது. நிச்சயமாக அதனுடைய நீதி எங்கே பெறப்பட வேண்டும்? நிச்சயமாக அனுரா அவர்கள் மறைமுகமாக நீங்கள் உங்களுடைய நீதியை உலக அரங்கில் சென்று விண்ணப்பியுங்கள் என்று மறைமுகமாக அழுத்தம் கொடுத்து மறைமுகமாக அந்த செய்தியை அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கூறி சென்றிருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், அனைத்து இடங்களுக்கும் சென்று வந்த அனுராவிற்கு அந்த செம்மணி புதைக்குடியில் சென்று அனுதாபத்தை தெரிவித்து அங்கே மேலும் அனுதாபத்தினால் அவருக்கு ஆதரவை அந்த தமிழ் மக்களிடத்தில் பெற்றிருக்கலாம். சென்றிருந்தால் அவருக்கு மேலும் வாழ்த்து செய்திகள் கிடைத்திருக்கும். அந்த வாழ்த்து செய்தியை உதாசீனம் செய்து அவர் செல்லாமல் விட்ட காரணம், மறைமுகமாக நீங்கள் உங்களுடைய நீதியை என்னிடத்தில் கேட்காதீர்கள், இலங்கையிலே கேட்காதீர்கள், உலக அரங்கிற்கு சென்று அழுத்தம் கொடுத்து கேளுங்கள் என்று மறைமுகமாக கூறியிருக்கிறார். ஆம், அதற்கான நீதி நிச்சயமாக கிடைக்க வேண்டுமாக இருந்தால் செம்மணி புதைகுழி விவகாரத்தில் அக்கறை உள்ளவர்கள் இதனை உலக அரங்குக்கு கொண்டு சென்று அனுராவையோ அரசியல்வாதிகளையோ தமிழ் அரசியல்வாதிகளையோ அங்கே அழைத்து அங்கே ஒன்று கூடல் செய்யாமல் உலக அரங்கிலே இருக்கின்ற பத்திரிகையாளர்கள், பொது நிறுவனங்கள், தமிழர்களுக்கு ஆதரவு செலுத்த வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு இருக்கின்ற சுவிட்சர்லாந்தோ, கனடாவோ, ஆஸ்திரேலியாவோ, லண்டனோ, அமெரிக்காவோ இப்படி போன்ற நாடுகளால் அழுத்தம் கொடுக்கப்பட்டு அந்த நீதி பெற்றுக் கொடுக்கலாமே தவிர நிச்சயமாக இலங்கை அரசாலோ, இலங்கை அரசு ஒரு குழுவை நியமித்தாலோ அந்த குழுவாலோ நிச்சயமாக அதை பெற்றுக் கொடுக்க முடியாது. இலங்கை அரசை ஆளுகின்ற ஜனாதிபதி ஒரு போராளி என்று நாங்கள் கூறியது போன்ற அந்த போராளி அனுராவால் கூட இதற்கான நீதியை பெற்றுக் கொடுக்க முடியாது. இதைத்தான் அவர் அங்கே செல்லாமல் மறைமுகமாக நிராகரித்து சென்றிருக்கிறார். அதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து எங்களுடைய நீதியை நாங்கள் உலக அரங்கிற்கு இந்த விடயத்தை கொண்டு செல்ல வேண்டும். அது வெறும் தமிழ் மக்களாலோ உலகளாவிய ரீதியிலே வாழுகின்ற தமிழர்களாலோ நிச்சயமாக முடியாத விடயம். மாத்திரம் முடியும் இருந்தாலும் அவர்களால் மாத்திரம் அதனை செய்ய முடியாது. அதனால் உலக அரங்கிலே இருக்கின்ற ஒவ்வொரு ஊடகங்களையும் அழைத்து கொண்டு போய் காட்ட வேண்டும். ஒவ்வொரு ஊடகவியலாளர்களையும் அங்கே அழைத்து காட்ட வேண்டும். அங்கே நடைபெறுகின்ற விடயத்தை மட்டும் எடுத்து காட்டாமல் அவர்களை அழைத்து சென்று காட்ட வேண்டும். அதே வேளையிலே எமக்கு எம்முடைய இந்த துன்பியலான நிகழ்விற்கு நடந்த அந்த அநியாயங்களுக்கு அந்த நீதி வழங்கக்கூடிய, சலுகை செய்யக்கூடிய, எங்களுக்கு ஆதரவு செலுத்தக்கூடிய நாடுகளையும் நாட்டு தலைவர்களையும் கொண்டு போய் காட்ட வேண்டும். இதனால் தான் அந்த செம்மணி புதைகுழிக்கும் ஒரு நீதி கிடைக்கும் என்பது Lanka4 ஊடகத்தினுடைய அசைக்க முடியாத கருத்து. காணிகள் விடுவிப்பு, வீதிகள் விடுவிப்பு, போதை வஸ்து ஒழிப்பு, லஞ்ச ஊழல் ஒழிப்பு, அது யாராக இருந்தாலும் ஆண்ட அரசாக இருந்தாலும் லஞ்சம் ஒழிப்பு என்ற ரீதியிலே அவர் கைது நடவடிக்கைகள், தண்டனை அளிப்பு, இவை அனைத்தும் எந்த அரசும் செய்யாத வேலைகளை அவர் செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் Lanka4 ஊடகம் NPP கட்சிக்கும் அனுரா அவர்களுக்கும் நீடூழி அவர்கள் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அமர்கிறது இலங்கையன் Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம்.
தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.